Hi, welcome to saikavi channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த காளான் கிரேவி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 3 சப்பாத்தி சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக 5 சப்பாத்தி சாப்பிடுவீங்க. அந்த அளவு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு கப் சின்ன வெங்காயம் வந்து எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயமே எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதில் வந்து சோம்பு, ஜீரகம், பட்டை, லவங்கம், அப்புறம் வந்துட்டு பிரிஞ்சி இலை எல்லாமே வந்து சேர்த்துருக்கேன். அது வெடித்த உடனே வெங்காயத்தை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு கப் நிறையா வந்து எனக்கு கிடச்சிது. அதையும் ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து வதங்கலைன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து வதக்கி கொடுக்கும். பாருங்கள், இந்த அளவு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குறோ அந்த அளவுக்கு வந்து நல்லா வாசமாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. இப்போ வந்து இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து சேர்த்துருக்கேன் ஒரு கொத்து. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்துட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா 2 தக்காளி வந்துட்டு மிக்சியில் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் அரைச்சி போட விரும்பாட்டி நீங்கள் அப்படியே கூட சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் கிரேவி திக்காக இருக்கும். இப்போ பச்சை வாசனை போகிற வரைக்கும் வந்து ஒரு மூடி போட்டு மூடி நல்லா வந்து வதக்கி விட்டுறலாம். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா தேங்காய், இந்த தேங்காய் கூட கொஞ்சமாக முந்திரி சேர்த்துக்கோங்க. முந்திரி இல்லாத பட்சத்தில் வேர்க்கடலை கூட நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அரைச்சி அதை வந்து ஒரு பக்கமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள், அப்புறம் வீட்டில் அரைச்ச மிளகாப்பொடி வந்துட்டு ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். இது கூட கரம் மசாலாவும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுடலாம். பாருங்கள், கொஞ்சம் எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்துட்டு நான் காளான் வந்து சேர்த்துக்கிறேன். காளானில் பார்த்திங்கன்னா நல்லாவே தண்ணி வந்துட்டு விடும். நல்லா கலந்து விட்டு இதில் வந்து கொஞ்சமாக தேவையான அளவு காளான் வேகிறதுக்கு வந்துட்டு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நிறையா வந்து சேர்த்துடக்கூடாது, சும்மா கொஞ்சமாக வந்து விட்டுக்கலாம். இப்போ இது வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து மூடி போட்டு மூடி வச்சுட்டு நம்ம திறந்து பார்த்தோன்னா சூப்பராக வந்து ரெடியாக இருக்குங்க. அது கூட வந்து அரைச்சி வச்ச தேங்காவையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விடலாம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப நேரம் அடுப்பில் வந்து வைக்கக்கூடாது. இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான ஒரு காளான் கிரேவி வந்து கிடச்சிருச்சு. இது சப்பாத்திக்கு ரொம்பவே அருமையாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வீட்டில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் என்னோடய சேனலில் இருக்குது, போய் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு ரெசிபியில் பார்க்கலாம். பாய்.